அடே கால போனதிலே கால தூர
அடோ பையா, என்னடா புலி புலி பூந்து மாதிரி டேய் சண்டாளா.
சாமி யார் எங்கே?
நானே தாங்க
மந்திரி யாரே?
நான் மந்திரியா இருந்தா நான் வாங்கிட்டு கிடக்குறேன்.
என்னடா வருமா வருமா வருமா
வர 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 ஒரே இடத்துல ஊமையா போயிட்டேன்.
அமைச்சரே அறிவழகா. ஏண்டா
எப்படி
அப்படி போடே போடே.
உன் சூத்த மூடு போடு போடு.
விரதகாவியா?
திறந்து காட்டுறதா? இன்னார்த்துக்கு முடியாது. பணி அந்த ஆயா வேண்டுதல் நிறைவேற்றுது.
ஏன் அந்த ஆயா என்ன பண்ணுது? எப்படி எப்படி
வேண்டுதல் நிறைவேற்றுது. வேண்டுதல் அப்புறம் சொல்றேன்.
அமைச்சரே,
ஒரு கிலோ மிச்சர் 100 ரூபா, அரை கிலோ 50 ரூபா. எது வேணும் உனக்கு?
ஏண்டா அந்த பக்கம் கவர்மெண்ட்ல பிரசவ இடம் கிடைக்காம இங்கே வந்து படுத்துக்கிட்டாங்களா?
அங்கே படுத்தா கூட நேரத்துக்கு நேரம் சோறு கிடைக்கும். இங்கே என்ன கிடைக்கும்?
ஆமாங்க.
ஒரு வாய் டீ கூட கிடைக்க மாட்டேங்குது.
தாயா பாரு ஜம்முன்னு தூங்குது.
ஆமாம், வேண்டுதல் நிறைவேற்றிருக்கு தந்தாயம்.
வேண்டுதலை, பெரிய வேண்டுதலை,
ம் யா யா வேண்டுதலை தானே அப்படி சொல்லு.
எப்பேர் உண்ட வேண்டுதலை?
அட வேண்டுதல் எப்படின்னு கேளுங்க.
ஆ
இங்க உக்காந்து இருக்கிறீங்க ஒரு வேண்டுதல் எப்படி?
ஆ
சாமி ஆண்டவனே கடவுளே காளியம்மா, மாசத்துக்கு 3 மழை பெய்யணும், நாட்டு மக்கள் நல்லா செழிப்பா இருக்கணும், அப்படி இருந்துட்டா உன்னுடைய சன்னதி முன்னாடி கூத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க உக்காந்து இருக்கிறீங்க வேண்டுதலை.
ஆ சரி,
இங்க படுத்துட்டு இருக்கிறீங்க வேண்டுதல் எப்படி? சாமி ஆண்டவனே கடவுளே காளியம்மா, கூத்து இந்த பக்கம் திரும்பி அண்ணா கூத்தார பக்கம் பொச்சு வச்சு தூங்கணும்னு சொல்லி அவங்க வேண்டுதலை. போய் வேண்டுதல் நிறைவேத்துறாங்க.
ஒரே வேண்டுதல் இருக்கக்கூடாது. டேய், நெருப்பு மேல கதை இருக்குது.
இப்பதான் நெருப்பு போட்டுமே.
எதுக்கு?
கதை நிக்கிறதுக்கு.
அமைச்சரே அப் என்னடா ஓலே?
போடு. அம்மா, ஓய் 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 ஓய்.
வருமா வருமா? எல்லாருமே அடிக்கிறாங்க, நம்மளால தெய்வதாசன் பார்த்து அடிக்காம இருக்கலாம்ண்ணா. வாய் கம்மிட்டு இருக்குதா?
என்ன போய் இதுல போய் சொல்லிக்கிட்டு இதுல போய் எதுக்கு சாமி சாமி எதுக்கு போய் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வேஸ்ட்.
டேய் கவி, சாமி சாமி அடிச்சிருக்கவி.
டேய் கொலைய முடியல பேசிட்டு இருக்கிறேன்.
இத்தனை அடி வாங்குற எங்க விடுற?
இருடா, அவன் சொல்றத சொல்லிடுறா.
புரியல.
இத்தனை அடி வாங்குறது எங்க விடுற?
குடிக்கிறா குடிக்கிறா,
ஓய் ஆயா குழாயில் தான் கொண்டு போடணும்.
அதுலயே விடு.
வா. கூப்பிட வட்டி கூப்பிடுடா.
வர்ற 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 தம்பி வா தம்பி.
விடமாட்டான்.
அடிக்க மாட்டார் வா தம்பி.
அவன் பொண்டாட்டி அடித்தான் என் முன்னே.
வா தம்பி. போக மாட்டா டிவியா?
வா இங்கே நண்பா, பேசுற வாய் திறந்து கையில ரெண்டு தூக்கு.
போ தம்பி போ தம்பி போ தம்பி. குஞ்சி செல்லுக்குள்ள இருந்து எடுத்து வச்சிரு. 2000 ரூபாய் செலவு வச்சிருவாரு.
வாய் திறந்து பேசுறா.
போச்சுரா.
ஏண்டா பாயா என்னடா பேசு? போய்
இருங்க பாய், அடிச்சிட்டீங்களா கம்பி என்ன பாரு பாய்.
டேய், என்னடா பேச முடியாது? வாய் மூடுறா.
ஏன்டா மூடிட்டு தான் இருக்க? ஏன் இத்தனை அடி வாங்குற?
ஏன் நான் பேசுற உனக்கு நைட்டு நோவுது?
இத்தனை அடி வாங்குற பாவமா இருக்குல்ல.
எது என்ன எதுக்கு 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லையா?
டேய் ஜெகநாதா, சீரகாபடி ஜெகநாதா, இங்க வா.
எத்தனை அடி அடிச்சு 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லையா? வாங்க வாங்க வாங்க.
கபடி வா, சுறுசுறுப்பா. என்ன அப்படி சுறுசுறு ஒரே சுறுசுறுப்பு இல்லாம?
ஓகே அவ்வளவுதான். காலையில அவருக்கு வரப்பையும் உள்ள அடைச்சிருக்கோம் அப்படியே.
டேய், எவ்வளவு கஷ்டப்படுறேன்.
ஆமாங்க.
அப்படி இருந்த பதிலா நமது நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பெருமையும் திறந்த அழகு திரு பொன்னாடு, வந்தோரை வாழ வைக்கும் நமது நீர்வளம் நிறைவளம் படைவளம் பயிர்வளம் நீர்த்தாந்த புண்ணிய பூமி.
ஆஹா மகாநாடி பொன்னாடு, புண்ணிய பூமி.
புண்ணிய பூமி நமது புண்ணிய பூமியாக விளங்கு வரக்கூடிய நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது உள்ளூர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து என்னையா குசுன அப்படியே?
அப்படி நாம ஆறது ஆரவல் சண்டை, அவங்க ஆறது குசல் நாடகம்.
ஹலோ ஹலோ, கூத்து அந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் அடிக்கிட்டு கூத்து
வாடா பையன் தாயா பொம்மை டிவி பார்த்துட்டு இருக்குது. கம்மன் இருக்க மாட்டியா? இப்ப பொம்மை டிவியில இப்பதான் மோட்டு பத்துல வெளியே வந்துக்கிறாப்புல.
மோட்டு பத்துல இருக்கிற காவலரே.
ஓய் ஆமா, எங்க இப்படி கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா ஜாயிண்ட் ஜாயினா ஜோடி ஜோடி போயிட்டு எங்க போயிட்டு வரீங்க இப்பெல்லாம்?
அவங்களுக்கு வந்திருக்கும் டைம் மணி 4 மணி ஆயிடுச்சு.
என்னது 4:30 ஆயிடுச்சு.
வர்றது வந்திருக்கும்ல.
ஏ ஏங்க நீங்க வேற எதுக்கு 1 2 பார்த்தா அங்க எதுக்கு இருட்டுக்கு எதுக்கு போறாங்க? உள்ளார பொல 10 பையன் 2 டியூப் லைட் ஒரு குடம் தண்ணி வச்சுக்கிறேன். எல்லாரும் உள்ள போலாமா? 1 2 வந்தா
டேய், அது கலை கூடுபடா
அங்க எல்லாமே பாரு, லைட் வசதி தண்ணி வசதி எல்லாமே உண்டு, எல்லாமே உண்டுங்க.
துணி வசதி அது வேண்டாம்.
ம் ஐயா 1 2 வந்தா அங்க இருட்டுல இருந்து போயிடாத, இருட்டா இருக்குது. இந்த பக்கம் பாரு, டேஜ் உள்ள வந்துரு. சரியா? ஆமா
நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய நடையன் வளவு என்றால் நம்மளை போல் ஒரு நாடக நடிகருக்கு பெற்று வீட்டுக்கு பிள்ளை சென்று விட்டால் எப்பேர் கொண்ட பிரச்சனையோ அந்த தன்மை போலவே ஆண்களாக பிறந்த அப்பாமார்களோ நமது பெண்களாக பிறந்த தாய் தந்தைமார்களோ சிறியோர் முதல் பெரியோர் வரை பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர் மாணவர் முதற்கொண்டு இப்பேர் கொண்டு ஒரு பெருத்ததோர் ராஜசபை.
ஆமாங்க. சரியோ. அப்படி ராஜசபை.
பொண்ணு போக்கா இது வேண்டாம் சாமி.
உண்மைதானே?
ஆமாங்க உண்மைதாங்க.
இப்ப ஒரு பெருத்ததோ ராஜசபை. இந்த ராஜசபை யாருக்காக அரங்கேற்றம் என்று தெரியுமா?
யாருமே செட்டில் சம்பளமும் வாங்க மாட்டாங்க.
ஏப்பா
வெடிஞ்சா கோமாளி ஒரு ஆள் மட்டும் தான் சம்பளத்தை வாங்கிட்டு போப்பாங்க.
ஏன் மச்சான்
இந்த ஊர் பேரு நீ வந்ததுல நீ சொன்னியா?
பிளாடி பகர்.
இதோ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயிரம் மண்ணுடையார் ஓம் சக்தி பராசக்தி சண்டிமுண்டி சாமுண்டி வேதாளி திருசூலி ஓங்காளி அம்மன்.
கூத்து பாக்குறாங்களா? இல்ல
ஏ காளியம்மன்டா, காளியம்மனுக்கு அத்தனை பெயர்.
இல்லங்க, காளியம்மன் தெரியுங்க, காளியம்மன் தெரியுங்க. இப்போ ஓங்காளி அந்த காளி இந்த காளின்னு இருக்கிறீங்களா, எல்லாம் கூத்து பாக்குறாங்களான்னு கேட்டேன்.
இதெல்லாம் காலி தானே?
ஆமா,
இந்த இடத்துல கம்முன்னு
இந்த இடத்துலயா? இந்த இடத்துல தான் நான் பேசுவேன்.
அதாவது ஓம் காளியம்மனுக்காக வேண்டி இன்றைய தினத்திலே நமக்காக ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம்.
அரங்கேற்றம். ஆமாங்க.
அது மட்டுமா? இதோ பெற்ற வீட்டுக்கு பிள்ளை சென்று விட்டால் எப்பேர் கொண்டு பிரச்சனையோ அதை போலவே நமக்காக வேண்டி அன்னதானம் எப்படி, சாப்பிட்ட சாப்பாடு எப்படி, சிறப்பான முறையில்
ஆமாங்க. அருமையான சாப்பாடு. சாப்பிட்ட சாப்பாடு சாப்பிட்ட சாப்பாடு வச்சுமா இன்னும் ஒரு நைட் இருந்து கூத்தாடலாம்.
இன்னைக்கு கூத்தாடிடலாம் சாப்பாடு கோசரம்.
சரி சரிங்க, இன்னைக்கு கூத்தாடலாம். இன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாடு வச்சுரும் கூத்தாடலாம். ஆனா சம்பளம் வேறு காலையில யாருக்குமே சம்பளம் வேணாம். கோயில் நிலத்தை மட்டும் கோமாளி பேர்ல எழுதி வச்சிருங்க, அது மட்டும் போதும். ஆமா, ஒரே ஒரு ஆள், நான் மட்டும்தான்.
எத்தனை பேர் வந்துருக்கிறீங்க? எதுக்கு? ஊருக்கு எடுக்கிறதுக்கா?
ஊருக்கு எடுக்கிறதுக்கு என்ன ஓடு சொல்ல கத்தாத.
ஏய் அண்ணா, ஏனா இப்படி பேசுற?
இங்க பா, நீ கத்தி பேசுறதெல்லாம் பிரச்சனை இல்ல. மணி 3 மணி கீழே இருந்து கத்தி பேசுறதுன்னா பிரச்சனை கிடையாது. இப்ப 4:30 ஆகி போச்சு, இப்பெல்லாம் கத்தி பேசாத.
ஏ
கத்தி பேசுனா பிய்ய வந்துரும்.
வராது.
ஏ போயிட்டு வந்து நேற்று பட்டைய பாடு.
ஏய் அமைச்சரே, அப்படி இருந்த பதிலும் இன்றைய தினத்திலே நமக்காக வேண்டி நாம் நடத்தக்கூடிய நாடகமானது mahabaratham.
ரெடி. அப்படி அப்படி.
மகாபாரதத்தில் ஒரு கதையாகப்பட்ட ஆர்ப்பாட்டகாரவல்லி.
ஆரவல்லி ஆரவல்லி
ஆர்ப்பாட்டகாரவல்லி அல்லிமுத்து பந்தயம் இப்பேர் கொண்ட நாடகத்திலே இன்னார வேலையிலே கட்டணந்த காலை போல சீரவர சிங்கத்தை போல் சினக்கொண்ட வகை போல் கூடும் ஆளுடன் சுழலுகின்ற புகழுடன்
ஆரவல்லி பந்தயம். வேலை கலை போல சிங்கத்தை போல் வேங்கை போல் வாழுடன் புலனுன்ற புலனுடன்
புகழுடன் வந்துடு.
அதே யாரு தம்பி சொல்லு தம்பி.
நான் யார் அண்ணா தெரியுமா?
ஆடுவோம் பையா. கவுண்டரை போய் தண்ணியில் கட்ட விட்டு மாதிரி இருக்குது. டே பையா டே, போக போக கிளப்புற புளி தேடிட்டு ஆடுறாரா டே. புழுதி பறக்கை. சிகரெட் மட்டும் குடிக்க மாட்டார். சாமி
நான் யார்?
யார்?
என் நாடு என்ன?
உன்னுடைய நாடு என்ன எனக்கு எப்படி தெரியும்?
தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
ம்
சொன்னாதான் தெரியும். சோரத்தை திங்கிற உனக்கு தெரியாதுங்க.
இல்லைண்ணா
என் நாடு நாடு சரியாக
நாடு நாடுகள் எத்தனை?
56 நாடு.
56 நாடு.
56 நாட்டிலே
ஊம் போடுறா தம்பி.
அது கொடு. திரும்ப
சோடு ஊ போடுங்கடா.
வருமா வராதா?
ரூமாடிடா.
ஜெகநாதா,
அவர் ஒண்ணுக்கு வந்துச்சு.
56 நாட்டிலே என் நாடு எப்பேர் கொண்ட ஒரு நாடு.
ஏ எப்பேர் கொண்ட நாடு?
நீர்வளம், படைவளம், பயிர்வளம்,
நீர்வளம், பழைவளம், பயிர் வளம், பயிர் வளம்.
மயிர் வளர்க்குறேன் கோமாளி காலை வெட்டி போடுவேன்.
தம்பி காலை வெட்டி நாளைக்கு கூத்து கோமல். ஆமா நானே தான்.
யாரா?
எப்படி இருந்தாலும் காலையில போன் பண்ணுவீங்களா கூத்துக்கு?
ஆமா,
நாளைக்கு போன் பண்ணி தானே ஆகணும். ஐயா ஐயா, எதுக்கு ஐயா கபடி விளையாட்டுக்கிற பண்ணியே?
இங்க கபடி விளையாட்டு.
பார்த்து உஜார். குச்சி எடுத்துக்க, குச்சி எடுத்துக்கு டேஜ் உள்ள போ. 1க்கு 2க்கு.
டேய், என்னடா டேஜ் டேஜ் இருக்கிறா?
ஆமாங்க, வயசாகி போச்சு, இருட்டுக்கு போக முடியுமா?
இப்ப நான் சொல்றதை திருப்பி சொல்.
இருங்க, கையை பிடிச்சி கூட்டு வந்து விட்டு வந்துடுறோம்.
டேய் டேய்
அதுக்குள்ள கூத்தே முடிச்சிடலாம்.
காவலா, என் நாடோ சிவனந்தாபுரி பட்டினம் என் நாடாகும்.
தாங்க நாடு சிவன் அமுதாபுரி பட்டணம். சிவன் அமுதாபுரி பட்டணம்.
சிவன் அமிர்தாபுரி பட்டினம், சிவனந்தாபுரி பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய பாலகன் நான் யார்?
நீங்கள் யார்
நான் சொல்லும் பிரகாரமாக சொல்.
சொல்லுங்க.
சொல் பாயா.
சொல்லுவாங்க.
நான் வாயில சொன்ன
நான் பொச்சில புரு புருன்னு சொல்லுவேன்.
என்னடா குசலம் வந்துருச்சு அதுக்குள்ள. இந்த ஆயை எதிர்த்து தான் குசலம்.
தா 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 கமலாயே, தா தா கமலாயே, கமலாயே, ஓய் கமாண்டர் உக்காரே இல்லையா இப்ப?
ஓய பண்ணுவாங்க, ஓய பண்ண.
என்னன்னு கேட்டு கேட்டு குச்சில தான் அடிச்சு போடுமா வம்பு. ஐயா டீ குடிக்க பாரியா?
ஹலோ,
பார்த்து பார்த்து போ, உஜாரா போ, புலந்துறாத. நீ சொல்ற.
காவலா, என் நாடு சிவனந்தாபுரி வட்டினம்.
பாய். நாடு சிவன் பட்டணம்.
சிவனந்தாபுரி வட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய பாலகன் நான் யார்?
இருக்கப்படாது. யாரு?
நான் சொல்லும் பிரகாரமாக சொல் தம்பி.
கண்டிப்பா சொல்லுவாங்க அண்ணா.
நான் சொல்ற சொல்லுவானா?
அந்த பையன் என்ன பாக்குறான்னு தெரியல.
நான் சொல்றதையும் சொல்வானா திருப்பி?
அருமை சொல்லுவேன், சொல்லுங்க தம்பி.
சித்திரம் உள்ள சீரன் சிக்கார விட்ட பாலன் கல்வியில் லட்சப்பட்ட தீரன் கடவுள் கட்டத்தை குணசீலன் யார் யாற்று முதல் ஆட்டம் வைத்து மல்யுத்த புதுகுல சிவனந்தாபுரி வட்டத்தை ஆண்டு வரக்கூடிய பாலகன் நானே.
நானே
முழுசா சொல்றா?
முழுசா சொல்லணுமா? எதுக்கு சாமி அவளை சொல்லிக்கிட்டு என்ன மயிருக்கு மூச்சு கட்டிட்டு அப்படி சொல்லணும்? நானே அப்ப அதே முடிஞ்சு.
நான் சொல்றேன், நீ சொல்.
ஏன் என்ன மயிருக்கு? நான் தண்டு சோத்துக்கு நான் சொல்லிட்டேன், நீ தண்டு சோத்துக்கு நீ சொல்லு.
நீ சொல்லிதாக வேண்டும்.
சொல்லித்தான் ஆக வேண்டுமா? சொல்லுங்க, நான் சொல்றேன்.
டேய்,
ம்
ரீரெக்கார்டா செல்லுல பண்ணி போடுறதுக்கு சொன்னதை அப்படியே திருப்பி சொல்றா.
ம் அதான் சொல்லுங்க.
சொல்லிடல,
ஆமா, நீங்க ஏன் சொல்ல சொல்லலையே?
மனசார சொல்லுன்ட்டான்.
சொல்லு, நான் சொல்றேன்னு சொல்லு.
சித்திரவிட சீரன் சிங்கார விட்ட பாலன் கல்வியில் லட்சப்பட்ட தீரன் கடமையில் கட்டத்தை குணசீலன் யார் யாற்றை குதிரை ஆட்டம் வில்பத்தை மல்யுத்த முதல் நானே. சொல்றா தெளிவா.
சொல்லி ஆகணுமா? சத்தியமா சொல்லணுமா? சரி சொல்லுங்க, இன்னொரு டைம், இன்னொரு டைம் சொல்லுங்க, சொல்லுங்க.
நான் சேர்த்துருவேன்.
ஏங்க ரயிலுக்கு போற மாதிரி சொன்னா எனக்கு கொலையா புரியும். தெளிவா பொறுமையா நிறுத்தி நிதானமா சொன்னா நானும் சொல்லுவேன்.
யார் வாத்தியார்?
சொல்லுங்க, நான் சொல்றேன்னு சொல்லுங்க. ஆமா, சித்திர வடிமுறை சீலன்
சித்திர வடிவமுள்ள சீலன் சிங்கார பதவி பெற்ற பாலன்.
சிங்காரக்கா போலன்
சிங்காரக்கா பாலனா.
சிங்கார பதவி பெற்ற பாலன்.
ஆனா இந்த ஒரு விஷயத்துல கவியரசு நான் பாராட்டுவேன், சத்தியமா பாராட்டுவேன்.
ஏன்டா மச்சான்?
எப்படா எப்படி
எப்படின்னு கேக்குறீங்களா? நான் உள்ளார எப்படி நான் சொல்லி கொடுத்தனா அதே மாதிரி பாடுறேன், அதே மாதிரி ஆடுறேன், அதே மாதிரி பேசுறேன். சொல்றேன். சபாஸ் பூச்சிக்குட்டி,
அது எப்படி ஆட்டம் எப்படி?
சபாஸ் பூச்சிக்குட்டி.
குதிச்சு குதிச்சு ஆடுறது எப்படி?
ஏ, அது நான் சொல்லி கொடுத்த ஆட்டம்டா.
ஆட்டம் எப்படி? நீ வாத்தியார் எனக்கு.
ஆமாங்க, நான் வாத்தியார்.
ஆடி காட்டுற பார்க்கலாம்.
எந்த மாதிரி?
குதிச்சு குதிச்சு ஆடுறத.
ஏ, குச்சி குச்சி ஆடுறதா? எனக்கு தெரியாது இருந்திருக்கியா?
எப்படி?
தமுக்கு தமுக்கு அப்படி. ம்
அப்படி இருந்தாலும் இப்படியெல்லாம் பொருந்திய சிவனந்தாபுரி பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய பாலகன் 16 வயது.
ஆ ஆ ஆ 16 வயது.
என் பெயர் அல்லுமுத்து பாலகன்.
ஆ அல்லிமுத்து பாலனுக்கே, அல்லிமுத்து பாலனுக்கே, அல்லிமுத்து பாலனுக்கே.
ஒரே அடியில் வாய் திறக்குது.
அல்லு முத்து பால்.
நீ போலாய் மூடு. ஏங்க தாழ்வேறு கொல்லிமுத்து பாலனாக இருந்தாலும் அல்லிமுத்து
வேணம்பா,
ஓடு சாகட தாய், சாகட தாய்.
கொலாய் மூறத்தாயலி.
நல்லா இருக்கும்.
ஓ ராமா ராமா.
அப்படி பாலகன் யார்?
உங்கள் பேர் அல்லிமுத்து.
ஐயா, நான் யார்? பொம்மை டிவி தான் பார்த்துட்டு இருக்கும் போல.
என்ன என்ன சீரியல், என்ன சீரியல் ஓடுது? என்ன சீரியல் சொல்ல?
டேய் டேய், என்னடா எங்க அம்மாவை தோன்ற?
அம்மாவா?
ஆமா,
எனக்கு அம்மா தாய் வெத்தலை போட்டு எச்சி திருச்சிடும்.
பெற்றால் தான் தாயா, பெறா விட்டாலும் நம்மளை வாழ வைத்த தாய்க்குலம்
தாய் இல்லைங்க. ஆமாங்க, கிடையவே கிடையாது. என் உயிரை எடுக்க வந்த பேய்க்குளம்.
சரி ரைட்.
அப்பா அப்படி இருந்தாலும்
தம்பி. சரி தம்பி, காலையிலே சோசிக்காரன் சொன்னான், தம்பி இன்னைக்கு கூத்துக்கு போவாத, சுக்கரம் சூத்துல சுத்துறோம்னா அதே மாதிரி தான் சுத்திட்டு இருக்கிறான்.
அப்படி
பயண பேர் அள்ளி முத்தாங்க இருந்தாலும் நீங்க எப்படி பிறந்தீங்க?
இருந்தாலுமே
அப்பா அம்மா யாரு? What is your talking?
நீ அங்கு வருகிறாய்.
Sorry, அங்க வரல, இங்கே தான் இருக்கிறேன்.
என்னை பாலூட்டி சீராட்டி பாபுடன் வளர்த்த மாதா மாதவையன் தாயாரோ சசிவதியார் என்னை பாலூட்டி சீராட்டி என்னை பாகுடன் நிறமாதார் என்னை 300 நாள் தூரம் துரைத்து
எங்க அப்பா
அமைச்சரே, என்னை ஈன்ற மாதாயார் என் தாயார், என் தந்தையார் தெரியுமா?
ஓ யாரி தாயார் யாரி சொல்லு.
6 6 12.
ஏய் இன்னும் சொல்லவே இல்லை, அந்த கதி வரல, கம்பன்ற
அம்மா நீ எந்திரிச்சு வருமா? மூச்சு போக ஆடிட்டு பின்னாடி குசலம் பேசிக்கிட்டு இருக்கிற.
படுத்துங்க. சரி எழுந்திரிச்சு உட்காரு.
படுத்து உட்காரு.
நண்பா, அழகுள்ள என் தாயார் அம்மா பெற்றவளே.
எப்படி யாருங்க? அம்மா சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு அம்மா, ஒரு ரூபா 2 ரூபா தான் போடு.
ஏன்டா அப்படி?
இப்போ நீங்க தான் சொன்னீங்க அம்மான்னு.
அப்படி கிடையாது. நாளொரு மேடையாக பொழுதொரு வண்ணமாக வாடா மகனே, நம் நாட்டிற்கு வருங்கால இளவரசரே அப்படி என்பதற்காக பாசமுடனே அன்புடனே பண்புடனே என்னை பெற்றாளே என் தாயார் சங்குமதி என் தாயார்
ஆடாடா வண்ணமாக மகனே ஆஹா தாயார் தங்க ஊதி. What is this problem? No problem.
காவலா என் தாய்
அம்மா சங்கு ஊதியாக இருந்தாலும் அப்பா ஒண்ணு வேணுமில்லைங்க.
அங்கு கூதி என்ன சொன்ன?
ஏன் நீ குடிச்சிருக்கிறது எனக்கு தெரியணும்னு பெருமை காரி துப்புறியா?
டேய், குடியார் செத்து போயிட்டா எல்லாம் கூட ஏமாமானம் போயிருக்கணுமா?
சரி விடு. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கோட்டை எடுத்துக்கலாம், பிளாட் ஆகி போயிடுறீங்க.
ஏன் உண்மை சொல்ற?
எப்படி போவீங்க?
நம்பா நீ உட்காரு.
அப்படி என் தாயார் எங்க அம்மா சங்குமதி.
ஆ ஆ அம்மா அம்மா சங்குபதி.
உண்மை.
அப்பாங்க
என் தாய் தந்தையார் எப்படியாப்பட்டவர்?
டேடி யாருங்க?
போரு கஞ்சாத சிங்கம், போர் விடு வேந்தன்.
ஆ அப்படிங்களா?
உண்மை.
ஏங்க எவ்வளோ எவ்வளோ வாங்குறாரு போர் போடுறதுக்கு?
என்னதுடா சண்டாள,
வரத்தோர்களை எனக்கு ஒரு 2-3 போர் போடலங்க.
இந்த ரணகளத்துல உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குதா?
ஆமா, நீங்களும் அந்த கள்ள ஓடி போர் போடணுங்கள மாதிரி
ஓய்
டேய், அது வக்கிப்புள்ளு போரு கள்ளக்குத்தாரி போரு அதுல்றா.
அப்பா போர் போடுற ஒரு அம்மா.
அவர் வந்து சண்டைடா போர்னா
எல்லாம் கால் தூக்கி வாடா இங்க.
சன் அது போட்டுங்க, அது எடுத்தாவே ஜன்னி வருது. எதுக்கு இந்த பனிக்கு அதுக்கு அப்படி சுருன்னு பிடிக்குதுடா கவி.
இந்த அடியே சடிக்கவி சுறுசுறுப்பா இருக்கும்.
ம் ஆ
தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியாது.
அப்படிங்கிறானா கோமாளி.
டேய் கவலா, போரு கஞ்சாத சிங்கம், போர் விடு வேந்தன், என் தந்தையார் போர் மன்ன மகாராஜன்.
எப்படி வேந்தை தந்தையார் போர் மன்னன். சரிங்க சரிங்க, தந்தையார் போர் மன்னன்.
எப்படி போர் மன்னன், போர் மன்னனுக்குமே அழகுள்ள தாயார் தங்குவதைக்கும் வாழைக்கு எத்தனை குலைகள், நான் தாய்க்கு ஒரு பிள்ளையாக அல்லுமுத்தாக நான் பிறந்த பதிலுமே இன்னும் உனக்கு என்ன சந்தேகம்?
ஹே ஆஹா ஹே மாலைக்கு ஒரு கொலை. சரி, ஹே இங்க வாங்க. ஏங்க, தங்களோட நாடோட பெயர் படி சிவன் அமந்தபுரி பட்டணம் அப்படின்னு உங்களுக்கு நாட்டுக்கு எப்படி பேர் வந்துச்சு?
காவலா
ஓலை பிரிக்குது,
எப்படி?
ஓலை பிரிக்குதுங்க.
அது மட்டும் இல்லாமல் நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய யூடியூப் சேனல் AGNIPUYAL, நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணனாகப்பட்ட அக்னி புயல் இவ்விடத்திலே நமக்காக வேண்டி குளிர் என்று வாராமல் பனி என்று வாராமல் நமக்காக வருகை தந்திருக்கிறார்.
ஹே ஹே ஆமா, AGNIPUYAL. ஹே ஆமாம், ஹே வேண்டி ஆமாங்க வருகை தந்திருக்கிறார். அப்படி
அனைவருக்கும் நெஞ்சாத 100 கோடி வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
காவலா,
தங்களோட நாட்டுக்கு சிவன் அமந்தாபுரி பட்டணம்னு எப்படி பேர் வந்துச்சு?
இந்நேரத்துக்கு என்ன தின்றுப்போம் கோமாளி?
அதுதான்.
இவ்வளவு நேரமெல்லாம் விட்டுட்டு என் நாட்டிற்கு எப்படி பெயர்? ஒரு ஊர் இருக்குதுன்னா அந்த ஊருக்கு இதை வச்சுதான் அந்த ஊருக்கு பேர் வச்சிருப்பாங்க.
ஆமாங்க, பேர் வைப்பாங்க.
அப்படி ஒரு அடையாளம்.
ஆமாங்க.
அந்த மாதிரி இப்ப இந்த இடத்துல குசலம் பேசுறாங்கன்னா இந்த மூணு பாப்பாங்க,
ஏ ஆ பாப்பா பாப்பா பாப்பா, ஆமா மூணு பாப்பா அதெல்லாம்.
மூணு பாட்டி அவங்க தான் குசலம் பேசுறேன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா.
அந்த மாதிரி என் நாட்டிற்கு ஒரு பெயர்.
ஆ ஆ
அகில உலகத்திலே சுருளி 33 கோடி தேவர்களும் 48,000 சிமார்களும் கண்ணர் கண்பர்கள் அத்திற்கு பாலர்கள் இப்படி தேவர்கள் எல்லாம் இருக்க மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பெயர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஆ ஆ ஆ சரி. ஆ யார் யாரு? பிரம்மா.
அப்படி மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பெயர் இருக்க நமக்கு தந்தை என்பதற்காக அழைக்கக்கூடிய யார்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
பரம்பொருள் ஆதி சிவனார். அந்த சிவனாருக்கு நாள்தோறும் படி அளப்பது தொழில்.
ஆ சரி சரி.
இப்படி இருக்க ஒரு நாள் ஒரு படி எழுந்து விட்டு
ஆ ஒரு ஆ ஆ.
அவர் மனைவியாகப்பட்ட பார்வதியும் இருவருமே இன்றைய தினத்திலே படியிறக்க நானும் வருவேன் அப்படி கடவுளிடத்திலே சொல்லிவிட்டு இருவருமே ஒன்றாக சேர்ந்து மக்களுக்கெல்லாம் படி அளந்து விட்டு சரி சிறிது நேரம் களைப்பாக இருக்கின்றது, ஓய்வெடுக்கலாம் அப்படி என்பதற்காக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்.
சரி. ஆ. ஆ. சரி. ஆ. ஆ. சரி. ஆ. ஆ. இருக்கிறது, ஆ. ஆ. சரி.
அப்பொழுது ஓய்வெடுத்த ஒரு வேளையிலே பிறகு சென்று விட்டார் கைலங்கிரி.
ஆ. ஆஹா. ஆ.
அவங்க போன உடனே அவர் கற்சிலை அவ்விடத்திலே இருந்தது.
ஆ. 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 சரி.
அதை பார்த்தவுடனே என் நாட்டு மக்கள் எல்லாம் செய்தார்கள்.
ஆ. ஆஹா.
இந்நாட்டிற்கு இது நாள் வரைக்கும் ஒரு பேர் வைக்காம இருந்தோம், இப்போ ஒரு பேர் வைக்கலாம்.
ஆ. ஆ.
அதனால் படிக்கு சிவனும் பார்வதி அமர்ந்தபடியால் இந்நாட்டிற்கு சிவனந்தாபுரி பட்டினம் என்பதற்காக பெயர்.
ஆ. அமர்ந்தபடியால் செலவாகுது.
எப்படி
ஆமாங்க.
சிவன் அமர்ந்தபடியால்
சிவனாம அவந்தாபுரி பட்டணம். சரிங்க.
சிவன் அமர்ந்தபடியால் என் நாட்டிற்கு சிவனந்தாபுரி பட்டினம்.
ஓலை பிடிக்கிறது. ஆ.
இப்படி இருந்தால் அம்மா எனக்கு பால் குடிக்கணும்.
ஆ. ஆ. பால் குடிக்கணுமா?
பாலக நான் 16 வயது அல்லவா, அதனால எங்க அம்மாவை பார்க்கணுமே.
ஆமா. வா போலாம்.
இன்றைய தினத்திலே என் தாயை குரல் கேட்டது.
ஆ. வா போலாம்.
அம்மா இதை பிடி.